தமிழக நிதியமைச்சரை பொறுத்தவரை அவர் கட்டுக்கதை சொல்றதுல வந்து வல்லவர். இதே நிதியமைச்சர் வந்து மாநில தலைவர் annamalai அவர்கள் தெளிவான விரிவான வெள்ளை அறிக்கையை வந்து பிடிஆர் வந்து நிதியமைச்சராக வந்தபோது ஒரு சில கருத்துக்களை வந்து சொன்னார். இப்போ வந்து ஸ்டாலின் குடும்பம் மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. துரைமுருகன் மாநில அரசு கஜானாக்கு வர்ற மாதிரி பண்ணும். அதை செய்ய திராணியற்ற நிதியமைச்சர் டாஸ்மாக் விற்கிறதெல்லாம் யாரு கட்சிக்காரன் தான் பார் நடத்துறான். கருணாநிதி குடும்பத்துக்கு தேவையான அமைச்சரவை கேட் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலுக்குள்ளதான் தமிழகத்தில் அதிகப்படியான சாராய ஆலைகள் திமுக மாநில அரசு மத்திய அரசிடம் வந்து எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு வந்து வெள்ளையர் கொடுக்க தயாரா? பிடிஆர் அவர்கள் கொடுத்ததை வந்து
பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழில் பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் தமிழகம் வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்க ஒரு சில டேட்டா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இப்போது சர்ச்சை ஆகிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தமிழகத்திலிருந்து நாங்கள் வாங்கின வரி வருவாயை விட அதிகமாக திருப்பி கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. தமிழக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழகத்திலிருந்து மத்திய அரசுக்கு ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே தமிழகத்துக்கு திரும்பி வந்தது நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மட்டும் தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
தமிழக நிதியமைச்சரை பொறுத்தவரை அவர் கட்டுக்கதை சொல்றதுல வந்து வல்லவர். இதே நிதியமைச்சர் வந்து மூணு மாதங்கள் முன்னாடி வந்து சட்டசபையில் என்ன சொன்னார்னு பார்த்தோன்னா, மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு வந்து இரண்டு புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் கோடி நிதி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு மூணு மாச காலத்துக்கு பிறகு திப்ப கொடுத்த இன்டர்வியூ என்ன சொல்றாருன்னா நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்மை பொறுத்தவரை மாநில தலைவர் annamalai அவர்கள் தெளிவான விரிவான வெள்ளை அறிக்கையை வந்து ஆகஸ்ட் மாதமே வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையை வந்து படித்து பார்த்தாலே புரியும், மத்திய அரசு வந்து பல்வேறு வகையில் நிதியை வந்து செலவு பண்ணுறாங்க. ஒன்று வந்து நேரடியாக வரி பகிர்வு, அதாவது நேரடியாக இங்கே வந்து இன்கம் டேக்ஸு மற்ற வரிகள் இங்கிருந்து வசூலிக்கப்படுற வரிகளை வந்து நேரடியாக பிரித்து கொடுத்துட்றாங்க.
ரெண்டாவது கிராண்ட்ஸ் இன் எய்டு எனப்படும் மானியம். மத்திய அரசு திட்டங்களுக்கு வந்து செலவு செலவு செய்கிற தொகையை வந்து அந்த திட்டங்களுக்கு மானியமாக கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து நம்ம கோவை எடுத்துட்டோம்னா smart city, Kovai smart city இருக்குது, திருப்பூர் ஸ்மார்ட் சிட்டி இருக்குது, சென்னை ஸ்மார்ட் சிட்டி இருக்குது. இதெல்லாமே மத்திய அரசு நிதி பங்களிப்புடன் நடத்தப்படுற திட்டம். அது வந்து கிராண்ட்ஸ் இன் எய்டு கீழே வருது. மூன்றாவதாக என்ன வகையில் செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ். அதற்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு தமிழகத்தில் அஞ்சு ரயில்வே வந்தே பாரத் ட்ரெயின் கொடுத்துருக்காங்க. ரயில்வே ட்ராக் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே வந்து டபுள் லைன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சில பெண்டிங் இருக்கிற லைனை வந்து டபுள் அப்கிரேட் பண்ணுற ஒர்க்கு வந்து நடந்துட்டு இருக்கு. ரயில்வே திட்டங்கள் நேரடியாக மத்திய அரசு பண்ணுறாங்க, துறைமுகங்கள் மத்திய அரசு பண்ணுறாங்க, தேசிய நெடுஞ்சாலைகள் மத்திய அரசு பண்ணுறாங்க, முத்ரா லோனு, நபார்டு கீழே வந்து பல்வேறு கடன் திட்டம் மத்திய அரசு பண்ணுறாங்க. அந்த கடன்களுக்கான மானியம் மத்திய அரசு கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்களின் ஒட்டுமொத்த தொகையாக நாம் சொல்வது, ஆதாரத்துடன் சொல்வது, மத்திய அரசு கடந்த ஒன்பதரை ஆண்டுகள், நம்ம வந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கிற த தரவுகள் எடுத்து பார்த்தாலே தெரியும், ஒன்பதரை ஆண்டுகளில் வந்து பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இது வந்து வெளிப்படைத்தன்மையோட ஒரு பெரிய அறிக்கையை நம்ம கொடுத்துருக்கோம். ஆக வந்து தமிழக நிதியமைச்சர் வந்து பொய் சொல்றதை நிறுத்திக்கணும். அவர் எதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா, பிடிஆர் வந்து நிதியமைச்சராக வந்தபோது ஒரு சில கருத்துக்களை வந்து சொன்னார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை முறைப்படுத்துவோம், கனிம வளங்களுக்கு வசூலிக்கப்படும் வரி என்பது பல மடங்கு அதிகப்படுத்தலாம்னு சொன்னார். அதை செஞ்சாங்களா? செய்யவே இல்லை. இவர்களும் குடும்பத்தை கொள்ளையடிக்கிறதே குறியா இருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு அஃபிடேவிட் வந்து உயர்நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. கனிம வளங்கள் வந்து நம்ம எடுக்கிறது எவ்வளோ கனிம வளங்கள் வெட்டி எடுக்கிறாங்களோ அதில் பத்தில் ஒரு பங்கு தான் அரசுக்கு போய் சேருது. ஒம்பது மடங்கு வரி இவங்க வந்து கொள்ளையடிக்கிறதே வச்சுக்கிறாங்க. அப்போ வந்து அந்த சொத்துக்கள்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ஸ்டாலின் குடும்பம் மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி அவர் வந்து டபுளாக வந்து கொள்ளையடிக்கிறார், துரைமுருகன் அவர் மகனும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெவன்யூ லீக்கேஜஸ் நடக்கிறத மாநில நிதி அமைச்சர் வந்து சரிப்படுத்தணும். அதை வந்து அடைச்சு அந்த பணம் மொத்தமாக மத்திய மாநில அரசு கஜானாக்கு வர்ற மாதிரி பண்ணும். அதை செய்ய திராணியற்ற நிதியமைச்சர் மத்திய அரசின் மீது குறை வந்து ஒரு போலியான குற்றச்சாட்டு வைக்கிறார். இதே போல வந்து பிடிஆர் இன்னொரு கருத்தும் சொன்னார். டாஸ்மாக்ல விற்கப்படுற சாராயம் வந்து பாதிக்கு வந்து வரி கட்டாம விற்கிறாங்கன்னு சொன்னார். டாஸ்மாக் விற்கிறதெல்லாம் யாரு? கட்சிக்காரன் தான் பார் நடத்துகிறான், கட்சிக்காரன் தான் வந்து குடிச்சிட்டு போய் படுத்து கிடக்குறான். டாஸ்மாக்கில் விற்கப்படுற சாராயம் அந்த
எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிற வரியை சரியாக வசூல் பண்ணாலே இன்னும் பல ஆயிரம் கோடி வந்து வசூலாகும். இதை எல்லாம் விட்டுட்டு மத்திய அரசு வந்து எவ்வளவு இங்கிருந்து போச்சோ வாங்கியதை விட அதிகமாக திருப்பி கொடுத்துருக்காங்க. அதை வந்து குறை சொல்றது எந்த வகையில் நியாயம் நமக்கு தெரியல. உன்னை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் போன வாரம் கூட திருச்சியில் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசினார். அப்போ தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, கடந்த கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக
நூற்றி இருபது லட்சம் கோடி வந்து மத்திய அரசு பிரித்து கொடுத்துருக்கு. இதே தொகை பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் வெறும் முப்பது லட்சம் கோடி தான். வாங்கியதை விட நாலு மடங்கு வந்து அதிகமாக மத்திய அரசு பிரித்து கொடுக்குறாங்க. அதை வந்து புரிந்து கொள்ள தெரியாமல் தமிழக நிதியமைச்சர் பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதே நிதியமைச்சர் வந்து இன்னும் சில நாட்கள் போனால் வந்த அந்த பத்து லட்சம் பத்து புள்ளி ஏழு லட்சம் ஏழு ஆறு லட்சம் கோடி வந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை ஏற்றுக்கொள்வார்னு நினைக்கிறேன்.
நிதிக்குழு பரிந்துரையின்படி மத்திய அரசிடம் இருந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய வரி வருவாயும் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லை, இதுவுமே ஒரு கட்டுக்கதையாக தான் பார்க்குறேன். இப்போ வந்து ரெண்டு வகையில் வந்து நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து திமுக மத்தியில் வந்து எப்போ அமைச்சரவைக்கு போனாங்க? தொண்ணூத்தாறில் வந்து தொண்ணூத்தாறில் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா நாற்பது சீட்டுமே திமுக கூட்டணி ஜெயிச்சு மத்தியில் வந்து ஆட்சி அமைச்சாங்க. அப்போ வந்து தேவகவுடா, ஐ கே குஜரால் ரெண்டு பேர் வந்து அந்த காலகட்டத்தில் பிரதமராக இருந்தாங்க. அப்போது இவர்கள் தொண்ணூற்றி ஆறில் மத்திய அரசில் அமைச்சரவை வாங்கும் பொழுது தமிழகத்துக்கு நிதிக்குழு வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வந்துட்டு இருந்துச்சு. அதுவே இவர்கள் மத்திய அரசிலிருந்து இறங்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழகத்தின் பங்கு நாலு புள்ளி சைபர் நாலு பங்கு பர்சன்டாக குறைஞ்சிருச்சு. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு, கலைஞர் குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு தேவையான அமைச்சரவை கே கேட்டு வாங்குற காட்டின அக்கறையில் தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை கேட்கணும் அப்படின்னு தோணல. தன்னுடைய குடும்பம் வாழ, தன்னுடைய கட்சிக்காரன் வாழ. இப்போ டிஆர் பாலுவால அப்போ தான் சாராய கம்பெனி ஆரம்பிச்சார். நீங்கள் போய் அந்த ரெக்கார்டை பார்த்தாலே தெரியும், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலுக்குள்ள தான் தமிழகத்தில் அதிகப்படியான சாராய ஆலைகள் திமுக பினாமினால வந்து தொடங்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கல்லூரிகள் தொடங்கினாங்க. அது முழுக்க முழுக்க எல்லாமே ஊழல் பணத்தை ஒரு ஒரு திமுக கட்சிக்காரனு கல்வி தந்தையாகவும் சாராய ஆலை அதிபராகவும் மாறிட்டாங்க. அந்த சம்பாரிய காட்டின அக்கறையை அந்த வரி பகிர்வு பர்சன்டேஜில் இவங்க காட்டல. அப்படி இருந்தாலுமே மத்தியில் மோடி அவர்கள் ஆட்சி வந்ததுக்கு பிறகு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கும் நிதி ஒட்டுமொத்தமாக அதிகமாக இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு பட்ஜெட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்திய அரசிலிருந்து வந்த direct taxes tax share plus நமக்கு வந்து கிராண்ட்ஸ் இன் எய்டு அதோட ஒட்டுமொத்த தொகை என்பது இருபத்தி மூணு பர்சன்ட்.
இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிடிஆர் வெள்ளை அறிக்கை வச்சு நான் சொல்கிறேன். நான் வந்து நம்முடைய தரவுகளே வேண்டாம், பிடிஆர் அவர்கள் கொடுத்த வெள்ளை அறிக்கையின்படி பார்த்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மத்திய அரசிடம் வந்த மாநில பட்ஜெட்டோட ஷேர்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. தமிழகத்தின் பட்ஜெட்டில் மத்திய அரசின் வரியின் பங்கு, மத்திய அரசு அளிக்கும் மானியத்தின் பங்கு ஒட்டுமொத்தமாக எட்டு சதவீதம் அதிகமாக இருக்கு. அதற்கு மேலே எதை வச்சு நீங்கள் குறை சொல்ல முடியும்? மத்திய அரசை பொறுத்தவரை வரி சரியாக வசூலிக்க வேண்டும். ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி வருவாய் மத்திய அரசுக்கு அதிகமாக இருக்கு. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் சரிசமமாக அதிகமாக இருக்கு. அதனால அதிகமாக வசூலிக்கப்படும் வரியை மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்பதில் பாஜக ஆட்சியை விட, மோடி அவர்கள் ஆட்சியை விட யாருமே சிறப்பாக செய்தது கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை ஒரு ஒரு மாநிலமும் வளர வேண்டும் என்பது தெளிவாக இருக்காங்க. அது போக புதிய திட்டங்கள், ரயில்வே திட்டங்களாகட்டும், உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் ஆகட்டும், விமான தேசிய நெடுஞ்சாலைகளாகட்டும், துறைமுகங்களாகட்டும், அனைத்துக்கும் பல ஆயிரம் கோடி தமிழகத்துக்கு வந்திருக்கு. அது போக இன்னொரு மிக முக்கியமான மாற்றம் சொல்லணும்னா, தமிழகத்தில் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஒட்டுமொத்த நிதியாக மாநில அரசு மத்திய அரசிடம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு வந்து வெள்ளையர் கொடுக்க தயாரா, பிடிஆர் அவர்கள் கொடுத்ததை வந்து திரும்பவும் வெளியிட தயாரா அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்குவதிலும் கூட தமிழகம் வஞ்சிக்கப்படுது. அதாவது ஓரவஞ்சனையாக செயல்படுறாங்க. தமிழகத்திற்கு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடி மட்டும் தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம், டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு வந்து பத்தாயிரம் கோடிக்கு கிட்ட வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இது வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசு ஒரு ஒரு வருடமும் பட்ஜெட்டுக்கு முன்பு எங்களுக்கு எந்த திட்டம் தேவை அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசு கொடுக்கும் ப்ரியாரிட்டிஸ், இது வந்து ஃபர்ஸ்ட், இது வந்து செகண்ட் அப்படின்னு கொடுக்குற அதன் அடிப்படையில் பணம் ஒதுக்குறாங்க. இப்போ சென்னைக்கு வந்து சென்னை மெட்ரோவோட ஃபேஸ் ஒனுக்கு மத்திய அரசு நிதி இருக்குது. இப்போ வந்து அதே மத்திய அரசு தான் மதுரவாயிலிருந்து துறைமுகம் வந்த வந்து ரொம்ப நாளாக அந்த ஃப்ளைஓவர் வந்து பெண்டிங் இருந்தது. அதற்கு ஐயாயிரத்தி அறநூறு கோடி மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த திட்டம் இருந்தால் மட்டுமே துறைமுகத்துக்கு உற்பத்தியாகும் பொருட்கள் விரைவாக செல்ல முடியும். அதனால் வந்து அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க. நமக்கு வந்து மெட்ரோ ரயில் அப்படின்னு ஒரு திட்டமாக பார்க்காம இப்போ வந்து கோவைக்கு மெட்ரோ கொண்டு வரேன்னு சொன்னாங்க. மாநில அரசு திட்ட அறிக்கை தயாரிச்சிருக்குதா கிடையாது. இவர்கள் அதான் வெறும் வார்த்தை அளவில் அறிவிப்பாக நிறுத்திவிட்டு அதன் பிறகு மத்திய அரசு கேட்கும் பொழுது வேற வேற திட்டத்துக்கு பணம் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து மத்திய அரசு குறை சொல்கிறாங்க. நம்ம சொல்லுவதெல்லாம் ஒட்டு மொத்தமாக நிதி வந்துதா இல்லையா? ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு சென்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஏர்போர்ட் கட்டி கொடுத்துருக்காங்க.
இரண்டாவது விமான நிலையத்துக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்தாச்சு. திருச்சி ஏர்போர்ட் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரெடி ஆச்சு, இன்னைக்கு வந்து திறந்து விட்டாச்சு. கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு இவங்களால வந்து நிலம் வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? பதினேழு ஏக்கர் ஒன்றும் பெண்டிங் இருக்கு. அதை முடித்து கொடுத்தால் கோயம்புத்தூருக்கு விமான நிலையம் வரும். இப்போ என்ன திட்டம் அப்படிங்கிறது வந்து மாநில அரசு கையில் தான் இருக்குது. இவர்கள் வேறு வேறு திட்டத்துக்கு பணத்தை வாங்கி கொண்டு வந்து வேறு வேறு திட்டத்துக்கு வந்து செயல்படுத்த மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதையெல்லாம் மறந்துவிட்டு குற்றம் சொல்வது முழு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. விமான நிலையம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி திறந்து வச்சா அது சென்னைக்கு. இப்போ இது ரெண்டாவது விமான நிலையத்துக்கு இப்போ அனுமதி கொடுத்தாச்சு. எதற்காக மெட்ரோ வந்து இவங்க குறை சொல்கிறாங்கன்னு தெரியல. மெட்ரோ வேணா இவங்க அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ மெட்ரோக்கு இதுவரை அழுத்தம் கொடுக்காமல், இதுவரை மெட்ரோ பற்றி திட்டம் எந்த வித தயாரிப்பு பணிகளும் மாநில அரசு செய்யாமல் மெட்ரோ அப்படிங்கிற ஒரு டேட்டாவை எடுத்து கணக்கீடு செய்வது, ஒப்பீடு செய்வது தவறு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்கள் கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.